திருப்புகழ் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல் கொளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருளென மிக எண்ணி அவர் முயக்கம் அடுத்து உழி தரும் அடியவன் இடர் ஒழிவாக மிகுத்து அழகை பெறும் ஆறுமுக சரவண புயத்து இளகி கமழ் நறை மலர் தொடை மிக விசை கொடுமை பெரு மரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு இனி இரவொடு பகலற திருப்பதி அப்புகழ் அமுதியல் கவிசொலி விதித்தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. புகைத்தழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவர் நகைத்தவருக்கு இடம் உறைபவள் மலைமகள் பொறுப்பில் இமகிரி பதி பெறும் இமையவள் அபிராமி பொது ஊற்று திமி திமி நடமிடு பகிரதி எழுத்தறி ருத்ரி பகவதி கௌரி கை பொருள் பயனுக்கு உரை அடுகிய சமய சமைபவள் அமுதாக ஜெகத்தை அகற்றிடு நெடியவர் கடையவள் அறத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திறத் தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுள கரத்தில் அயில் கொடு பொருது இமையவர் பணி திருத்தணி பொற்பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. மிகுத்து அழகை பெரு ஆறுமுக சரவண புயத்து இளகி கமழ் நரைமலர் தொடைமிக விசைக்கொடுமை பெரு மரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு இனி இரவோடு பகலற திருப்பதி அப்புகழ் அமுதியல் கவி சொல்லி விதித்தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. திருத்தணி பொற்பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. அரோகரா. புகையுடன் கூடிய தீயினால் திரிபுரம் எரிந்து அழிய சிரித்தவரின் இடப்பக்கத்தில் வீற்றிருப்பவள் பரதவர் மகளாக தோன்றியவள் மலைகளுள் சிறந்த இமயமலை மன்னன் பெற்ற இமயவல்லி அபிராமி அம்பலத்தில் அமைந்து திமி திமி என்று நடனம் செய்யும் தேவி எழுத்திலக்கணம் அறிந்த ருத்ரி பகவதி கௌரி ஒழுங்காக பொருளின் பயனாக சொல்லுக்கு பொருந்தி விளங்குபவள் அமுதுபோல் பூமியின் வயிற்றில் அடக்கிய நெடியவனான திருமாலுக்கு தங்கை முப்பத்தி இரண்டு அறங்களை காஞ்சியில் வளர்த்த பரசிவை சிறப்பு பொருந்தியவள் நிலை பெற்ற மூன்று வகையான தமிழை தந்த பழையவளான உமையவள் பெற்ற மைந்தனே. செருக்கு கொண்ட அரக்கர்கள் தூளாகி அழிய அழகான கையில் வேலை கொண்டு போரிட்டு தேவர் பணிந்து போற்றும் திருத்தணிகை என்ற அழகிய ஊரில் மயில் மீது ஏறி நடத்தும் பெருமாளே, பொதுமகளிர் முகத்தை மினுக்கிக் கொள்பவர்கள், மூடர்கள், வஞ்சமுடையவர்கள், கண்ணை விழித்து மயக்குபவர்கள், செருக்கு கொண்டவர்கள், களவு செய்பவர்கள், இனிய மொழி கொண்டு மயக்குபவர்கள், அவ்விலைமகளிரின் உபாயத்திலும் சிரிப்பிலும் ஒரு வகையாக விழித்து மோக மயக்கம் கொண்ட அறிவிலி, நல்ல ஒழுக்கமற்றவன், புழு உடைய இந்த உடலை பொருள் என எண்ணி பொதுமகளிரை சேர்வதற்காக திரிபவன், இத்தகைய என் துன்பம் தீரும் பொருட்டாய் மிக்க அழகுடைய ஆறுமுகனே, சரவணனே, உன் திருத்தோள்களில் நெகிழ்ந்து மணம் வீசும் தேன் நிறைந்த பூமாலையும் மிக்க வேகமாகச் செல்லும் கடுமை உடைய பச்சை நிற மயிலும் கூர்மையான வேலும் வெளிப்பட்டு என் எதிர் தோன்ற இரவு பகல் என்னும் வேற்றுமை நீங்க தெய்வத்தன்மை பொருந்திய உம் திருப்புகழை அமுது போன்ற பாடல்களாகச் சொல்லி நான்முகன் எழுதிய எழுத்து அழிந்திட வருகின்ற மேம்பட்டு விளங்கும் ஒப்பில்லாத பொருளை உபதேசித்து அருளுக, உபதேசித்து அருள வேண்டும் என்றவாறு. உமையம்மையார் பரதவர் மகளாக தோன்றிய வரலாறு. சிவபெருமான் வேத பொருளை உபதேசம் செய்தபோது பார்வதி பாராமுகமாயிருந்தார். எனவே பெருமான் பெருமாட்டியை பரதவர் வலைஞர் மகளாக பிறக்குமாறு சாபமிட்டார். உமையம்மையார் இறைவனை வணங்கி வேண்டிக் கொள்ள அவர், நீ வலைஞர் மகளாக பிறக்கும் போது யாம் வந்து மணம் செய்து கொள்வோம் என்று அருளினார். உமையம்மையார் பாண்டிய நாட்டில் கிழக்கு கடற்கரை ஓரத்தில் புனை மரத்து புன்னை மரத்து நிழலில் குழந்தையாய் பிறந்தார். அப்போது அந்த வழியாய் வந்த வலைஞர் தலைவன் அக்குழந்தையை எடுத்து வளர்த்தான். பெருமாட்டியை சிவபெருமான் வலைஞனாக வந்து மணந்து கொண்டார். சிவன் வலைஞனாகவும் பார்வதி மீனவ பெண்ணாகவும் நந்தி சுறாவாகவும் தோன்றினார்.